அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தை பொறுத்தளவில் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எங்கு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இந்த போதைப்பொருள் நடமாட்டம் எல்லாம் இன்றைக்கி வந்து சகசமாக நடமாடுது. போதைப் பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் மத்தியில் இன்றைக்கி ஊடுருவி தாராளமாக இங்கே வந்து இருக்குது. 2020 ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளத்தில் தந்தை மகன் அவர்களுடைய இறப்பு தான், லாக்அப் டெத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை உலுக்குச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி திருப்புவனத்தில், அதுவும் மடப்புரத்தில் நடந்த சம்பவம் ஜூன் மாதம் 2025 இன்றைக்கி அஜித்குமார் அவர்களுடைய மரணம் வந்து தமிழகத்தை உலுக்கிருச்சு. justiceForAjithkumar அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஹேஷ்டேக்லாம் போட்டு அதிகமாக வந்து ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே தெரியும், மடப்புரத்து காளி அப்படின்னாலே தென் மாவட்டங்களில் இருக்கிறவங்களில் பெரும்பாலருக்கும் வந்து தெரியும். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் மடப்புரத்தில் இருக்கக்கூடியவங்க தான் மடப்புரத்து காளி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அங்கே வந்து மக்கள் வந்து வேண்டினதை நிறைவேற்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பத்திரகாளி அம்மனை போய் வழிபடுவாங்க. அந்த கோயிலை பார்த்தாலே நமக்கே ஒரு பயம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பத்திரகாளி அம்மன் கோயிலுடைய காவலாளியாக இருந்த அஜித்குமாரை தான் காவலர்கள் வந்து அடித்து துன்புறுத்தி கொன்றிருக்காங்க. அதனுடைய வீடியோ காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த மடப்புரத்து பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து காவலாளியாக இருந்தவர் தான் அஜித்குமார். அப்போ இரண்டு பெண்கள் வந்து காரில் வந்து சாமி கும்பிட வந்திருக்காங்க. ஒருவருக்கு வந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த அஜித்குமார், காவலாளியாக இருந்த அஜித்குமார் தான் அந்த இது சேரை கொண்டாந்து கொடுத்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த காரை இந்த இடத்துல நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி வேறு இடங்கள் நிப்பாட்டுறதுக்காக இந்த அஜித்குமார்கிட்ட வந்து அந்த காரில் வந்த ஒரு பெண்மணி வந்து கொடுத்துருக்குறாங்க. அஜித்குமார் கார் ஓட்ட தெரியாதுன்னு கூட சொல்கிறாங்க. நண்பரை வச்சு பக்கத்தில் வந்து அந்த காரை நிப்பாட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. காரை போய் நிப்பாட்டியிருக்காங்க. இந்த இரண்டு பெண்களுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்த உடனேயே அஜித்குமார் வந்து சாவியை கொடுக்குறாங்க. அந்த காரை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ தான் அதில் இருந்த 10 பவுன் நகை வந்து திருடு போயிருச்சு அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியுது. அந்த 10 பவுன் நகை வந்து திருடு போன உடனே என்ன பண்ணுறாங்க, நேராக திருப்புவனம் காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கிற காவலர்கள் வந்து இங்கே வந்து விசாரிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அஜித்குமாரும் அவர் அண்ணனையும் வந்து கூப்பிட்டுட்டு போய் விசாரித்ததாக சொல்கிறாங்க. அண்ணனை வந்து அனுப்பிட்டாங்க. அங்கே விசாரணை நடத்தும் போதே பெரிய அளவில் அஜித்குமார் வந்து தாக்கப்பட்டிருக்காரு. அந்த தாக்கப்பட்ட உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வேனில் கூட ஏற்றாமல் ஆட்டோவில் ஏற்றிட்டு போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது.
அப்போ இங்கே மடப்புரத்து காளியம்மன் கோயிலுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. மடப்புரத்து காளியம்மன் வந்து மக்களை காக்கக்கூடிய மடப்புரத்து காளியம்மனுக்கு பின்னாடியே இந்த அசம்பாவித சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்குது. அஜித்குமாரை பின்னாடி கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல நிப்பாட்டி விசாரணையை துவங்கியிருக்காங்க. ஒரு எஃப்ஐஆரில் கூட ஒரு சரியாக பதிவு பண்ணாமல், எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் அஜித்குமாரை கூட்டிகிட்டு போய் விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த மாட்டு தொழுவம் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாட்டு தொழுவத்தில் அஜித்குமாரை உட்கார வச்சு அவங்க வந்து விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. நடத்தும்போது பார்த்திங்கன்னா அந்த விசாரணை நடத்தும்போது பைப்பு ராடை வச்சு பயங்கரமாக வந்து அடிச்சிருக்கிறாங்க. அடிக்கும்போது அந்த வீடியோவே வந்து வெளியாயிடுச்சு. அந்த இப்படி அடித்த உடனே அஜித்குமார் வந்து தன் நிலை வந்து மறந்துட்டார், ரொம்ப சோர்வாயிட்டார். தண்ணி கேட்டிருக்காங்க. தண்ணியில் வந்து மிளகாப்பொடி ஊற்றி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அது வந்து அதிகாரப்பூர்வமாக அப்படின்னு சொல்லி தெரியலை. ரொம்ப துன்புறுத்த உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப மயக்கப்பட்டு அந்த இடத்துல இறந்தும் போகிறாரு. அதுதான் செய்தியாக வந்து வெளியில் வந்திருக்குது. இப்படி காவலர்கள் வந்து அந்த அஜித்குமாரை கொடூரமாக அடிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இங்கே எல்லாருமே வந்து கேட்குறாங்க. ஒரு திருடு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த திருட்டு பொருட்களை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதை வந்து விசாரணை நடத்துறதுக்கு எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கும்போது ஒரு எஃப்ஐஆரே போடாமல் தனியாக காவல் நிலையத்திலையும் வைக்காமல் தனியாக கொண்டு வந்து ஒரு இடத்துல விசாரணை நடத்துகிறதா இருந்தால் இது யார் இந்த அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சின்ன பையன் கூட சொல்கிறான், நான் இந்த வழியை போயிட்டு இருக்கும்போது அம்மா வலிக்குதுமா என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி அஜித்குமார் கதற சவுண்டும் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நியூஸ் சேனலுக்கு ஒரு பையன் வந்து பேசியிருக்கிறான். கடைசியில் வந்து ஒரு எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இது விசாரணையின் போது தப்பி ஓடும்போது கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டு அவன் இறந்ததாக வந்து எஃப்ஐஆரில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது என்ன கொடுமை பார்த்தீங்களா? ஒரு சாதாரண மனுஷனுக்கு சட்டம் எப்படியெல்லாம் வளையுது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். பணம் வலுத்தவனாக இருந்தால் சட்டம் ஒரு மாதிரியும், எளியவனாக இருந்தால் ஒரு சட்டம் ஒரு மாதிரியும் தான் இங்கே தமிழ்நாட்டில் செயல்படுது அப்படிங்கிறது அஜித்குமாரனுடைய மரணத்திலிருந்தே நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் சாத்தான்குளத்தில் அப்பன் மகனுடைய லாக்அப் டெத்து அது காவல் நிலையத்துக்குள்ளேயே நடந்தது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. காவலர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வந்து காவல் நிலையத்தில் வந்து எந்த விசாரணையும் நடத்தாமல் வெளியில் வச்சு விசாரணையில் வந்து நடத்தி இருக்கிறாங்க. அடிக்கும்போது அந்த அடியில் வந்து அந்த பைப்பே வந்து உடஞ்சி செதறி கிடக்குது. அந்த வீடியோக்குள்ளும் வந்து வெளியில் வந்து மனசை ரொம்ப ரணகலப்படுத்துது. இந்த காவல்துறையை கையில் வச்சிருக்கிற மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த இறப்புக்கு என்ன காரணம் சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியல. டிஃபால்ட்டாக ஒன்று இருக்குது. எப்படின்னா, காவலர்கள் அடித்து வந்து பொதுமக்களோ யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருவாங்க. இது அதுதான் வந்து நடக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் 5 காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த மருத்துவ ஆய்வறிக்கை வந்து இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 18 இடங்களில் என்னமோ வந்து அடி ஏற்பட்டதாகவும் காதிலிருந்து ரத்தம் வந்திருக்கு. உடம்புகள்லாம் வந்து பலமான உள்காயங்கள் வெளிக்காயங்கள்லாம் நிறையா இருக்கிறதாகவும் வந்து மருத்துவ அறிக்கையும் வந்து வெளியில் வந்திருக்கு. இந்த மருத்துவ அறிக்கை வந்த பின்னாடி தான் இந்த 5 பேரையுமே வந்து கொலை வழக்காக பதிவு செஞ்சு இன்னைக்கு வந்து விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிற. அப்போ இந்த காவல் நிலையத்தில் வந்து நகை திருடு போச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க மீது ஏதாவது விசாரணை நடத்துனாங்களா அப்படின்னு சொல்லி இதுவரையிலையும் வந்து தெரியலை. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 காவலர்களும் கொலை வழக்கு செய்யப்பட்ட அந்த 5 காவலர்களுடைய குடும்பமும் இன்னைக்கு வந்து ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. மேலிடத்திலிருந்து சொன்ன உத்தரவுனால தான் இவங்க எல்லாமே இப்படி நடந்துக்கிட்டாங்க, எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த என் மகனுடைய மரணத்துக்கு ஒரு முறையான நீதி வேணும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து போராடிட்டு இருக்காங்க. காவல்துறைக்கு இவ்வளவு அதிகாரங்களை கொடுத்தது யாரு? பிடித்த உடனே அடித்து கொல்றதுக்காக ஒரு அதிகாரத்தை வந்து கொடுத்தாங்க. காவல்துறை எங்கே பார்த்தாலும் சொல்லுவாங்க, காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு காவல்துறையை மக்கள் நெருங்கி செல்றதுக்கே பயப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இங்கே நடக்கிற நிகழ்வுகள் ஒவ்வொன்றுமே நமக்கு நாளைக்கு நடந்துருமோ, நம்ம பிள்ளைக்கு நடந்துருமோ, இப்படி போனால் இப்படி செஞ்சிருவாங்களோ, இப்படி போனால் இப்படி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் இருக்குது. காவல்துறை நண்பன் சொன்னால் மட்டும் போதாது, மக்களுக்கு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய இடத்துல காவல்துறை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த அஜித்குமாருடைய மரணமே வந்து காவல்துறையை மக்கள் வந்து மதிக்காத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திருச்சு. ஒரு அடித்து துன்புறுத்தப்பட்டு ஒருவர் வந்து இறந்து போகிறாரு. அவர் எஃப்ஐஆரில் எப்படி பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் வந்து விசாரணையின் போது தடுத்து ஓடுனார், ஓடும்போது அவர் வலிக்கு விழுந்து வலிப்பு ஏற்பட்டு அவர் வந்து இறந்து போனார்னு சொன்னால் இதை யாரும் நம்புற மாதிரியா இருக்குது. நீதிமன்றமே பார்த்தீங்கன்னா சரமாரியான கேள்விகளை வந்து கேட்டிருக்கு. மக்களுக்கு சார்ந்த கேள்விகளாக நீதிமன்றமும் வந்து கேட்டிருக்கு. இப்போ ஒவ்வொரு நியூஸாக இப்போ வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. அடித்த இடங்களில் அந்த இது பைப்பு வந்து உடஞ்சி கிடக்கிற வீடியோ வந்திருக்கு. அவர் அஜித்குமாரை அடித்த அந்த வீடியோ வெளியில் வந்திருக்கு. எல்லாமே வந்து வெளியில் வந்த உடனே இன்றைக்கி காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த 5 காவலர்களும் தப்பிக்க வழி இல்லை. இப்படிப்பட்ட மரணங்கள் வந்து எப்போதுமே வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. இன்னைக்கு வந்து தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுது. எதிர்க்கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு அஜித்குமாரனுடைய மரணத்தை கையில் எடுத்து நீதி கேட்க வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழக அரசு என்ன செய்ய போகுது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனையோ வழிகள் இருக்குது விசாரணைக்கு. ஆனால் இந்த மாதிரி அடித்து துன்புறுத்தி ஒருத்தர் கொலை செய்கிறது அப்படிங்கிறது இதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது வந்து அதிகார துஷ்பிரயோகம் வேறு. அந்தந்த அங்கே இருக்கக்கூடிய எஸ்பிக்கு தெரியாமல் போயிருமா, இன்ஸ்பெக்டருக்கு தெரியாமல் போயிருமா, என்ன தெரியாமல் போயிடும்? அப்போ அந்த மேலிடம்ங்கிறது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? பத்ரகாளியம்மன் கோவிலில் ஒரு காவலாளியாக இருந்த அஜித்குமாரை இன்னைக்கு வந்து இப்படி போலீஸ்காரங்கெல்லாம் போய் இப்படி தாக்குறாங்க அப்படின்னா இது மக்களுக்கு பாதுகாப்பான அரசா?
எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? இதுக்கெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. ஆனால் எஃப்ஐஆரில் ஒரு மாதிரியாக பதிவு பண்ணுறாங்க. ஆனால் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் வீடியோலாம் வெவ்வேறு விதமாக வந்து வீடியோக்கள் வந்து வெளியில் வருது. அங்கே நீதிபதிகள் வந்து அங்கே இது தமிழக அரசை கேள்வி கேட்குற நிலைமையெல்லாம் பார்க்கையில் இது பிளான் பண்ணி அஜித்குமாரை அடித்து கொலை செஞ்சதாக தான் மக்கள் வந்து என்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.